Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு நாம கீழ்ப்படிதலை குறித்து தான் பார்க்க போறோம். அதற்குரிய வேத பகுதி யாத்திராகமம் 19வது அதிகாரம் வசனம் 5, Exodus chapter 19 verse 5. இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள், பூமியெல்லாம் என்னுடையது. கர்த்தராகிய தேவன் தாமே இந்த வசனத்தை சொல்கிறவரா இருக்காரு. இதுல இஸ்ரவேலர்களை தன்னுடைய சொந்த சம்பத்தா எப்ப நினைப்பேன்னு சொல்றாரு. அவர் அவங்களோட ஏற்படுத்தின அந்த உடன்படிக்கைய அவங்க கை கொண்டால்னா என்னது? கீழ்ப்படிந்து நடந்தாங்கன்னா. அப்படி கீழ்ப்படிந்து நடக்கும்போது அவங்க ஆண்டவருடைய ஒரு உரிமை சொத்தா இருப்பாங்க. அப்படி ஆண்டவருக்குரியவர்களா இருக்கும்போது அவர் அடுத்தபடியா என்ன சொல்றாரு? பூமி எல்லாம் என்னுடையது. இந்த பூமி முழுவதுமே, அதாவது இந்த அண்ட சராசரத்தையுமே தேவன் தான் சிருஷ்டிச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த பூமியில வாழ்கிற அந்த மனிதர்களுக்கு இந்த பூமிக்குரியவைகளை தேவன் கொடுக்காம விட்டுருவாரா? அத இந்த வசனம் நம்மளுக்கு காண்பிக்குது. இது இந்த இடத்துல மாத்திரம் இல்ல, நிறைய பகுதியில எரேமியா 7வது அதிகாரம் 23வது வசனத்துல, என் வாக்குக்கு செவி கொடுங்கள், அப்பொழுது நான் உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள்னு சொல்லிட்டு அந்தபடியா அவங்களுக்கு நன்மையும் விசேஷத்தையும் தேவன் கட்டளையிடுவேன்னு சொல்லியிருக்காரு. அந்த இடத்துலயும் அந்த வாக்குக்கு செவி கொடுங்கள்னா என்ன? அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களா இருங்கன்னு சொல்றாரு. உபாகமம் 26:18 கர்த்தரும் உனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு சொல்லியிருக்கிறபடி நீ என்னுடைய கட்டளைகளெல்லாம் கை கொண்டால் எனக்கு சொந்த ஜனமாயிருப்பாய் என்றும். அப்போ அவருடைய வார்த்தைகளை கை கொள்றது, கீழ்ப்படிதல், அதை தான் ஆண்டவர் நம்ம இடத்துல இருந்து எதிர்பார்க்கிறாரு. அது வெவ்வேறு வேத பகுதியில இந்த மாதிரி பல வசனங்கள் நம்மளுக்கு சுட்டி காண்பிக்குது. அப்படி காண்பிக்கிற இந்த வசனங்கள் மூலமா தேவன் தம்முடைய ஜனங்கள் தன்னுடைய உடன்படிக்கைக்கு தன்னுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அவருக்கு கீழ்ப்படிது நடக்கணுங்கிறத விரும்புறாருங்கிறது தெரியுது. இந்த காலத்துல, அதாவது இப்பொழுது தேவனால தேர்ந்தெடுக்கப்பட்ட, அழைக்கப்பட்ட, தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேலர்களா நாம இருக்கோம். அப்படி இருக்கிற நம்மளும் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்போமே ஆனால் அவர் இந்த பூமியில நம்மளுக்கு எதை அருளாதிருப்பார்? நம்மளுக்கு வார்த்தைகள் சொல்லுது இல்லையா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் கூட கொடுக்கப்படும்னு சொல்லிட்டு. ஆனா நிறைய நேரங்கள்ல நாம கீழ்ப்படுகிறோமோ இல்லையோ, நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகளை தெரிந்து கொள்றோமோ இல்லையோ, நம்மளோட தேவைகளுக்கு மாத்திரம் அவரிடத்துல போய் நின்று, ஆண்டவரே எனக்கு இது தேவை, இது இந்த விஷயம் இருக்கணும், அந்த விஷயம் நடக்கணும்னு நம்ம கேட்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு இல்லையா, அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் அவருக்கு செவி கொடுக்கறதும் அந்த நீதியை கடைபிடிக்கிறதுமே அவருக்கு பிரியமான காரியம். இதையெல்லாம் நாம செய்யும் போது அவர் இந்த பூமியில நம்மளுக்கு எதை அருளாதிருப்பாரு, அதை நாம முழுதா புரிந்து கொள்ளணும்.
இந்த கீழ்ப்படிதலுக்கு அவ்வளோ பெரிய ஒரு மகத்துவம் இருக்கு. ஒரு உதாரணமா சொல்லணும்னா, ரூத் எடுத்துட்டோம்னா, அவங்களுடைய மாமி நகோமியின் பேர்ல இருந்த அன்புல அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க கணவர் இழந்த பின்னும் அவங்க கூட இருந்தா அவங்களுடைய சகோதரி அவங்கள விட்டு அதாவது மாமியாரை விட்டு போன போதும் அவங்க தன்னுடைய மாமியை விட்டு போகல. அவங்க என்ன சொன்னாங்க? ரூத் முதலாவது அதிகாரத்துல நம்ம பார்த்தோம்னா 16வது வசனம் சொல்லுது, அவங்கள விட்டு அவங்க போக மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய இடத்துக்கே அவங்க கூடவே வருவாங்க, அவங்க தங்குற இடத்துலயே அவங்க தங்குவாங்க, அவங்களுடைய ஜனமெல்லாம் இவங்களுடைய ஜனம், அது மாத்திரம் இல்ல உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையா அவங்க அங்க சொன்னாங்க. உம்முடைய தேவன் என்னுடைய தேவனா என்ன? அவங்க கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய அந்த தேவனுக்கு நானும் கீழ்ப்படிந்து நடப்பேன் அப்படிங்கிற ஒரு வாக்கை தன்னுடைய வார்த்தைகளால வெளிப்படுத்துறாங்க ரூத். அப்படி அந்த ரூத் எந்த சந்ததியிலிருந்து வந்தவங்க? மோவாபிய சந்ததி. அது ஒரு சபிக்கப்பட்ட சந்ததின்னு சொல்லிட்டு நம்ம வேதத்துல பாக்குறோம். அப்படி சபிக்கப்பட்ட சந்ததியிலிருந்து வந்த ஒரு பெண் எப்போ தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறதுக்கான வார்த்தைகளை சொல்லி அதன்படி அவங்க நடக்க ஆரம்பிச்சாங்களோ, தேவன் அவங்களை எப்படி உயர்த்துறாரு, அவங்களுக்கான ஒரு நற்சீர் பொருந்திய வாழ்க்கையை கொடுக்கிறாரு. அது மாத்திரம் இல்ல, அவங்க இயேசு கிறிஸ்துவுடைய வம்ச வரலாறு பட்டியல்ல இடம்பெற்ற ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க. அப்போ தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய ஒருத்தரை ஆண்டவர் எந்த அளவிற்கு அவங்களுடைய வாழ்க்கையின் தரத்தை மாற்றுறாங்க, எந்தபடியா அவங்களுடைய வாழ்க்கையில நேர்த்தியான விஷயங்களை செய்து முடிக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு எடுத்துக்காட்டா இருக்காங்க இல்லையா? இன்றைக்கு நாமும் நம்மளிடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிறது அந்த கீழ்ப்படிதல், அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கிறது. அதற்காக அவர் நமக்கு எல்லாவற்றையும் செய்து முடிச்சிருக்காரு. ஏன்னா அந்த நியாயப்பிரமாணத்தை கற்பலகைகளை கொடுத்த போது உங்களால ஃபாலோ பண்ண முடியல, அதை நான் அவங்களுடைய இருதயமாகிய பலகைகள்ல எழுதுறேன்னு சொல்லிட்டு எரேமியா 31வது அதிகாரம் 33வது வசனத்துல சொல்லியிருக்காரு இல்லையா? அப்படி நமக்குள்ளார அந்த இருதயத்துல பதிய வச்சு நமக்கான பரிசுத்த ஆவியானவரையும் கொடுத்து எல்லாவற்றையும் நமக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அந்தபடியான விஷயங்களை அறிந்து கொண்டும் நாம அவருக்கு கீழ்ப்படியாம நடக்கலாமா? இந்த நாள்லயும் நாம அந்த கீழ்ப்படிதலுக்கு ஒப்பு கொடுத்து நடப்போமே ஆனால் தேவன் பூமியெல்லாம் என்னுடையதுன்னு சொல்றாரு. இதை நான் இதுக்கு மேலேயும் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை. இந்த வார்த்தைகளை காண்பித்த ஆண்டவருக்கு நம்ம நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டு, அப்பா உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நடக்கிற பிள்ளைகளா எங்களையும் மாற்றுங்க தகப்பனே. உமக்கு சொந்த சம்பத்தா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க இன்றைக்கு உங்களை நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே. அப்படி ஒரு கீழ்ப்படுகிற இருதயத்தை எங்களுக்கு கொடுங்க தகப்பனே. அன்றைக்கு அப்பா நவமான ஒரு இருதயத்தை நீங்க தரேன்னு சொன்னீங்க ராஜா. அந்த நவமான இருதயத்துல முக்கியமா எங்களுக்கு முதலாவதா உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற அந்த குணத்தை வைங்க ராஜா.
ஆம் தகப்பனே, உமக்கு செவி கொடுத்து அப்பா எங்களை நேசித்து எங்களுக்கு ஏற்ப எல்லா காரியங்களும் செய்து முடித்த எங்கள் தேவனுக்கு அப்பா செவி கொடுத்து நடப்பதே எங்களுடைய பாக்கியம் என்று எங்களுக்கு உணரத்தக்க வார்த்தைகளை எங்களுக்கு காண்பித்ததற்காய் நன்றி தகப்பனே. அப்படியாய் நீங்க எங்களை தயவாய் நடத்த போகிற கிருபைக்காயும் நன்றி தகப்பனே. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.